தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த பெண்ணிடம் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்ததாக கூறி ரூபாய் 1,24,00,000 மோசடி செய்த இருவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். தாம்பரம் பகுதியைச் சேர்ந்த பெண்ணை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் அவருக்கு தடை செய்யப்பட்ட பொருட்கள் பார்சல் வந்திருப்பதாக கூறி டிஜிட்டல் அரெஸ்ட் செய்வதாக மிரட்டியுள்ளார். பின்னர் அவரிடம் சோதனை செய்ய வேண்டும் என தான் கூறும் வங்கி கணக்கிற்கு பணத்தை அனுப்பும்படி தெரிவித்த நிலையில் இதனை நம்பி அப்பெண் பணம் அனுப்பியுள்ளார். பின்னர் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அப்பெண் இதுகுறித்து அளித்த புகாரின் பேரில் குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து தனிப்படை அமைத்து மோசடியில் ஈடுபட்ட ஒடிஷாவைச் சேர்ந்த இருவரை கைது செய்து அவர்களிடமிருந்து 8 செல்போன்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் 12,000த்திற்கும் மேற்பட்ட உடல்களை மீட்ட பாடி முருகன் என்றழைக்கப்படும் செல்வராஜ் மாத சம்பளத்தில் வேலை தருமாறு முதல்வருக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த 36 ஆண்டுகளாக சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ரயில் பாதைகளில் உயிரிழந்தவர்களின் உடல்களை எடுத்து செல்லும் பணியை செய்து வரும் இவர் 15 வயதில் வீட்டை விட்டு வெளியேறி சென்ட்ரல் ரயில் நிலையத்திலேயே இருப்பதாக கூறியுள்ளார். சிதறிக் கிடக்கும் உடற்பாகங்களை சேகரிப்பது மிகவும் கடினமாக இருந்ததாகவும் அதற்கு தொடக்கத்தில் கூலியாக வெறும் 8 ரூபாய்தான் கிடைத்ததாகவும் தற்போது வரை தனது மாத வருமானம் 5,000 முதல் 6,000 தான் என்ற நிலைமையிலேயே உள்ளதாக வருத்தம் தெரிவித்தார்.
என்னுடைய கோரிக்கை, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு நான் ஒரு ஏதாவது ஒன்று நடக்கணும், ஏதாவது ஒரு மாத சம்பளத்துக்கு ஏற்பாடு பண்ணிங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். பிற்காலத்தில் எங்கள் குடும்பத்துக்கும் அது ஒரு உதவியாக இருக்கும். இப்போ நாங்கள் இறந்தாக்க எங்களுக்கு ஒரு ரூபா கூட இல்லை. எங்கள் பணத்தை எரிக்கிறதுக்கு கூட குடும்பத்துக்குன்னு ஒரு ரூபா காசு கூட கிடையாது. அதனால் எங்களை மாதிரி ஆளுங்களை வந்து கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் ஒரு ஊக்குவிச்சிங்கனாக்கா நாங்கள் செய்கிற பணியை வந்து இந்த குடிச்சிட்டு தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அந்த நேரம் முடியாத பட்சத்துக்கு குடிக்கிறோம். என்னுடைய கோரிக்கை மெயின் வந்து வேலை தான். ஏதாவது ஒரு வேலை, மாத சம்பளம் மாதிரி.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலகம் அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.